சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.
Hi, welcome to In-Laws Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிஷ் பீன் பீட்ரூட் கோஸ் பொரியல் எப்படி செய்கிறது, அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நிறைய பொருள் எல்லாம் தேவையில்லை. நான் வந்து ஒரு பீட்ரூட் கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடிசாக இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு பாதி கோஸ். எல்லோரும் வந்து இப்போ பொரியல் பண்ணும்போது ஒன்று பீட்ரூட் பொரியல் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா வெறும் கோஸ் பொரியல் பண்ணுவாங்க. நான் வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பொரியல் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவைன்றதை பார்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகா. ஏன்னா வந்து நான் வந்து இதுக்கு மிளகுத்தூள் தான் சேர்க்க போகிறேன். மூணு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து நம்ம மசாலா ஐட்டம் என்னென்னங்கிறது நான் உங்களுக்கு போடும்போது சொல்கிறேன். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி கடாயில் பொரியல் பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சால் தான் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும், நல்லாவும் வரும். இப்போ நான் வந்து ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன் இந்த பொரியல் செய்கிறதுக்கு. எண்ணெய் காயட்டும். இந்த மாதிரி கடாயில் செஞ்சால் தான் அது வந்து அடி பிடிக்காமல், ரொம்ப அடி பிடிக்காமல் நல்லா வரும். அதுக்காக தான் நான் இந்த கடாயில் செய்கிறேன். கொஞ்சம் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிடுவோம். எல்லோரும் நிறைய பேர் வந்து இப்போ தேங்காய் போட்டு தான் அந்த பொரியல் பண்ணுவாங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் போடலை. நான் ஏற்கனவே ஒரு கோஸ் பொரியல் வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன், வெறும் கோஸ் மட்டும் பொரியல் பண்ணி. அதில் வந்து நான் தேங்காய் சேர்த்து தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். இதில் வந்து நான் தேங்காய் சேர்க்கலை, நீங்களே பாருங்கள். இப்போ வந்து இந்த கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ ஒரு மூணு நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுருவோம். இந்த கடாயெல்லாம் வந்து ரொம்ப பழசாகணும், அப்போ தான் வந்து நமக்கு செய்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். புது சட்டியிலலாம் செய்ய முடியாது. இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். இதுக்கு வந்து நம்ம பொரியலுக்கு எவ்வளோ வெங்காயம் சேர்க்குறோமோ அவ்வளோக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பொரியல் வந்து வெறும் பீட்ரூட் கோஸு அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் நீங்கள் பீட்ரூட்டோட ஒரு ரெண்டு கேரட்டோ இல்லை ஒரு கேரட்டோ சேர்த்து பொரியல் பண்ணிங்கன்னா அதுவும் இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு கேரட்டு இல்லை ரெண்டு கேரட் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பீட்ரூட்டு கூட அதுவும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த கோஸில் வந்து நீங்கள் பீன்ஸு கேரட்டு இதெல்லாம் கூட சேர்த்து செஞ்சாலும் அதுவும் நல்லாயிருக்கும். நம்ம கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு காய் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் நேரம் பொரிஞ்சிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் பொரிஞ்சிருச்சு. நம்ம வந்து இந்த ரெண்டு காயையும் சேர்த்துக்கிடுவோம். இதில் பீட்ரூட் கோஸ் இது ரெண்டையுமே சேர்த்துக்கிறேன். சுவையாக இருக்கும். சாதம் வெறும் சாதத்தில் நம்ம பிறக்கி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். போட்டுட்டு பாரு, லைட்டாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை நல்லா கிளறி விட்டுறணும், எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகுறதுக்கு. கோஸ் வந்து சீக்கிரம் வெந்துடும். பீட்ரூட் வந்து கொஞ்சம் லேட் ஆகும், இந்த இது இதோட சேர்த்ததுனால. நம்ம நல்லா உப்பு போட்டு கிளறி விட்டு அந்த எண்ணெயிலே வெந்து வரணும். இது வந்து ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கோஸ் கொஞ்சோண்டு தான் சேர்த்துருக்குறேன். சின்னதாக ஒரு துண்டு இருக்கே, எதுக்கு அதை வைப்பானே அப்படின்றதுக்காக சேர்த்துருக்கேன். இப்படி சேர்த்து செஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போது பாருங்க, கலரெல்லாம் மாறி கோஸ் இருக்கிறதே தெரியலை, நல்லா வதங்கிருக்கு. என்ன அதுவும் காரமாக இருக்குது இதுவும் காரமாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. ஏற்கனவே தேங்காய் போட்ட பொரியல் செஞ்சதுனால தான் நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறேன். இது ரொம்ப நல்லாவே இருக்கும். நம்ம வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள்.
ஒன்று மட்டும் சிக்ஸ்
இந்த பொரியலுக்கு வந்து மிளகு தான் பெஸ்ட்டு, அதனால ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்குருவோம். ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள். இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. சாதம் வெறும் சாதத்தில் பிரட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து இந்த பீட்ரூட்டுங்கிறது வந்து ரத்தம் ஊறுற பொருள், ரொம்ப நல்லது. பீட்ரூட் செஞ்செல்லாம் சாப்பிட்டா. என்னடா மணி மணி பீட்ரூட்டெல்லாம் வந்து நல்லா ரத்தம் ஊறுற பொருள் தானே, நல்லது தானே.
சொல்லுங்கம்மா. ம்.
கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சுருவோம், அந்த மசாலா வாடை போகிறதுக்கு. இப்போ நம்ம இந்த பொரியலை நல்லா கிளறி விட்டுக்குவோம். இந்த மசாலாலாம் போட்டு மசாலா வாடையெல்லாம் போயிடுச்சு பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதில் வந்து லைட்டாக ஒரு குட்டி பாதி லெமன் புழிஞ்சிக்குவோம், அவ்வளோதான். அந்த குட்டி பாதியில் ஒரு ரெண்டு சொட்டு தான். இது நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளிப்பு உரப்பு. குழந்தைங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ, என் பேத்தி சாப்பிடுவா இந்த பொரியலெல்லாம். காரமாக லைட்டாக காரமாக இருக்கும், நீங்கள் இதை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போது கோஸ் பீட்ரூட் பொரியல் ரெடி.
நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. கோஸ் பீ பீட்ரூட் பொரியல் ரெடி. எனக்கு இந்த கடாயில் செய்கிறதுனால தான் ப பக்குவமாக வருது. இப்போது இப்போ சூப்பரான சுவையான நல்ல டேஸ்டான ஒரு கோஸ் பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து இப்போ கோஸ் போட்ட மாதிரியே தெரியலை, ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து இன்னொரு சின்ன இது பச்சை மிளகாய் வேண்டாம்னா நீங்கள் போடாமல் விட்டுக்கலாம், அந்த மசாலா மட்டும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. பாய்.
சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.